Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேங்க. நான் மூணாவது தடவையாக விதைகள் ஒரு 20 பேர்த்துக்கு அனுப்பியிருக்கிறேன். மறுபடியும் நான் ஜூன் மாதம் செகண்ட் வீக்கில் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களுக்கு நான் கண்டிப்பாக அனுப்புகிறேங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன் வாட்ஸ்அப் குரூப்பில். நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறோம். அதில் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் எப்போ விதை கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம்னு உங்களுக்கு தெரியுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோ உள்ளே போகலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குங்க, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏன் அப்படின்னா இதில் வந்து விதைகள் எப்படியெல்லாம் நம்ம விதைகள் போட்டு நாற்றுகளாக விட்டு அதை எடுத்து செடியாக எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறத இதில் பார்க்கலாங்க. எப்படி ஃபஸ்ட்டு நாற்று விடுவது, நாற்றுகள் விட்டால் தான் அதை எடுத்து வைக்க முடியுங்க. அதை எப்படி நாற்றுகள் விதை விதைப்பது அப்படின்னு பார்க்கலாம். அதனால் உங்களுக்கு தேவையான பாட்டு, சின்ன பாட்டோ இல்லை பிளாஸ்டிக் கவரோ இது மாதிரி சின்ன சின்ன தொட்டியோ எது உங்களுக்கு கிடைக்குதோ அது மாதிரி எடுத்துக்கணுங்க. கண்டிப்பாக ஹோல்ஸ் ஓட்டை இருக்கணுங்க. ஓட்டைக்கு உள்ளே ஓட்டை போட்டதுக்கப்புறம் இது மாதிரி கல் வச்சிடணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற வந்து அந்த மண், அந்த துகள், அந்த ஓட்டையுடைய துகள் வந்து அடைச்சிக்கும். அதனால தான் நம்ம கல் வச்சோம்னா அந்த மண் போய் அடைக்காமல் அப்படியே தண்ணியெல்லாம் லீக் ஆகணும். இதுக்கு பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2:2:1 அப்படிங்கிற விதத்துலேயும் மிக்ஸ் பண்ணலாம். நான் நம்ம நார்மலாக எப்படி தொட்டிக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேங்க, அதே மாதிரியே பண்ணலாம். நான் ரீபாட்டிங், அதாவது ஏற்கனவே உள்ள மண்ணை வந்து திருப்பியும் மிக்ஸ் பண்ணி அதில் ஊட்டச்சத்தெல்லாம் கொடுத்து கலக்கி மண் போட்டு தண்ணி ஊற்றி அதை ஒரு 4-5 நாள் விட்டு அதில் அந்த மண்ணை எடுத்து தாங்க நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் காமனாக எப்படி அப்படின்னா 2:2:1பாங்க. ஒரு பங்கு செம்மண்ணுனா 2 பங்கு கோகோ பீட்டு, 2 பங்கு கம்போஸ்ட் அது மாதிரி போட்டு பண்ணுவோம். அது மாதிரி உங்களுக்கு எப்படி ஈஸியாக. ஆனால் வெறும் பியூர் செம்மண்ணாக எடுக்காதீங்க, இறுகிக்கு மண் போட போட அப்புறம் விதைகள் முளைக்க கஷ்டப்படும். அதனால் மண் உதிரியாக இருக்கணும், நல்லா பொல பொலப்பாகவே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இது மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த விதைகள் வந்து என்னென்ன வெரைட்டி போடலான்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. சப்போஸ் நான் அனுப்பின விதைகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற விதைகளாக இருக்கட்டும், நான் ஆல்ரெடி வச்சுருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் என்னென்ன போடுறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடையாளம் வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. பாட்டில் போடுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்குதுங்க. நம்ம ட்ரே விதைகள் விதைக்கிறதுக்காக ட்ரே இருக்குது. ஆனால் சின்ன சின்ன ட்ரேவில் போட்டிங்கன்னா அது என்ன பண்ணுது, ஒரு ரோவில் இப்போ 10 குழி இருக்குதுன்னா அந்த 10 குழியில் வந்து நம்ம ஒரு வெரைட்டியை போடுவோம், இன்னொரு 10 குழியில் ஒரு வெரைட்டி போடுவோம். அந்த கத்திரி விதைகளே பாருங்கள், ஒரு விதை கொஞ்சம் சைஸ் பெருசாகவும் ஒரு விதை சின்னதாகவும் இருக்குது.
அதனால் அந்த சின்னதாக இருக்கிறது சீக்கிரம் முளைச்சிருது, அந்த பெருசாக இருக்கிறது வந்து கடைசியாக ரொம்ப முளைக்கிறதுனால நம்ம முளைச்சிருச்சுன்னு தூக்கி வெயிலில் வைக்கும்போது தண்ணி அடிக்க அடிக்க அந்த மற்ற விதைகள் வந்து வீணாக போயிடுது, அதாவது அப்படியே அழுகி போயிடுது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு பாட்டை செலக்ட் பண்ணி போட்டுருங்க. இல்லை அப்படின்னா ஒரு ட்ரே ஃபுல்லாக போடுறீங்கன்னா அது தனித்தனியாக அப்படி போட்டால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் இப்போ வந்து பாட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இது மாதிரி சும்மா நம்ம விரல்லையே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு குழி போட்டாவே போதுங்க. குழி போட்டு அதில் ஒன்று ஒன்றா போடலாம். இல்லை நம்ம விதைகள் எல்லாமே முளைப்பு திறன் உள்ளதுனால நீங்கள் ஒன்று ஒன்றே போடலாம். இது மாதிரி ஒன்று போடலாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விதைகளும் என்னென்ன விதைகள் போடுறீங்களோ அதுக்கு அடையாளம் போட்டு இது மாதிரி பண்ணுங்கள். எப்போ விதை விதைக்கலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த 28க்கு மேலே போடலாங்க விதைகள். நல்ல நாள் பார்த்து நீங்கள் விதைகள் விதைக்கலாம். விதைச்சிங்கன்னா அப்படின்னா ஒரு 25 நாளில் நீங்கள் விதைகள் போட்ட நாற்றுகள் எடுத்து செடியாக எடுத்து ஒரு தொட்டிக்குள்ளே வைக்கிறதுக்கு ரெடி ஆயிருங்க. அல்ல அப்படின்னா முன்ன பின்ன போனாலும் ஒரு மாதத்தில் நீங்கள் செடியை எடுத்து வச்சிடலாங்க. நல்லா ஒரு விரல் வளர்த்திக்கு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் காய்கள் எப்போ கொடுக்கும் அப்படின்னா நீங்கள் 90 நாள் ஆனால் நீங்கள் அந்த செடி நம்ம 25 ஒரு நாள் அந்த செடி நாற்று விதைகளில் இருந்து 90 நாள் ஆகுங்க. அப்படி நீங்கள் செடியை எடுத்து வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா 60 நாளுங்க. நம்ம இப்போ வச்சிங்க 28, 30, 31 இந்த மாதம் இல்லைன்னா ஜூன் மாதம் 1 வீக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆடி 18க்கு ஒரு 20-25 டேஸில் நீங்கள் எல்லாம் காய்கள் வந்து பார்க்கலாங்க. காய்கள் வந்து நம்ம அறுக்கிறதுக்கு வளர்ந்துருங்க. அந்த அளவுக்கு சீக்கிரமாக போடுற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா விதைகள் எல்லாமே போடுங்க. விதைகளை வேஸ்ட்டு பண்ணாமல் நான் சொன்ன மாதிரி போடுங்க. இது மாதிரி எத்தனை உங்கள் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எல்லாத்துக்குமே அதிகமாக போடுற மாதிரி இருந்தாலும் போடுங்க. ஒவ்வொரு விதைகள் போட்டாவே போதுங்க. இந்த அளவுக்கு போட்டு சும்மா விரல் வளர்த்தி அளவுக்கு போட்டு லைட்டாக மண்ணை போட்டு இது மாதிரி மூடிடணுங்க. நீங்கள் எத்தனை பாட்டில் எத்தனை வெரைட்டி வேணுமாலும் இது மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த வைகாசி பட்டத்துக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடி பட்டத்துக்கு வந்துடும். திருப்பியும் ஆடி 1க்கு அப்படிங்கிற போது நான் சொல்கிறேன், அப்போ பாதி விதை விதைச்சிங்கன்னா நீங்கள் ஆடி 18க்கு அப்புறம் அந்த 25 நாள் கழித்து எடுத்து வச்சிங்கன்னா அது ஃபுல்லாக அப்படியே மழை சீசனில் நல்லா growth ஆகும். இப்பையும் சென்னை தவிர மற்ற இடத்துலலாம் சூப்பராக மழை பெஞ்சதுனால நல்லா growth ஆகுங்க. கண்டிப்பாக போடுங்க. அந்த விதைகள் முளைக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த செடியை காப்பாற்றணுங்க, மழையில் விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா அதனுடைய விதைகளே சின்னதாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே விதைகள் விதைச்சி தண்ணி விட்டுருப்பீங்க, திருப்பி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த விதை ஊறி ஊறி அப்படியே வீணாக நொந்து போன மாதிரி இருக்கிறதுனால முளைக்காது. அதனால் அந்த விதைகள் வந்து முளைக்கிற அதை முட்டுற மாதிரி இருந்தால் அது வரைக்கும் காப்பாற்றுறீங்க. உடனே முட்டுனதுக்கு அப்புறம் நீங்கள் தூக்கி வெயிலில் வச்சு தண்ணி விடணுங்க. வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டே வரணும்னு நான் காட்டுறேன். கடைசியாக என்னுடைய growth எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். விதைகள் ஒரு 7 நாள் இல்லைன்னா 8 நாளில் வந்துடுதுங்க. ஒரு சின்ன விதையாக இருந்தால் 6 நாள்லேயே வந்துடுது. நான் 7 நாள் 8 நாளைக்கு மேலே ஆகும் அப்படிங்கிறதுனால மூடியே வச்சுருந்ததுனால ஒரு செடி ரொம்ப growth ஆகி வளைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நான் லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். ஆக எல்லாரும் விதைகள் வாங்கினீங்க, எல்லாரும் சரி, என்கிட்ட வாங்கினாலும் சரி மற்றவங்ககிட்ட வாங்கினாலும் சரி, இதே மாதிரி நான் சொன்ன விதத்தில் போடுங்க. இல்லை நான் ஒரு மெத்தேடில் விதைப்பேங்க, எல்லா விதைகளுமே முளைக்கும், நான் அப்படியே பண்ணுறனாலும் ஓகே, பிரச்சனை இல்லை, நீங்கள் அது மாதிரியே போடுங்க. போட்டதுக்கப்புறம் தண்ணி அப்படின்னா நான் ஆல்ரெடி மண் ஈரமாக இருக்கிறதுனால லைட்டாக தான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நீங்கள் எந்தெந்த வெரைட்டின்னு தனியாக வச்சு தண்ணி பாருங்கள். இது மாதிரி நான் வாட்டர் பாட்டிலில் எடுத்து அப்படியே நனைக்க ஃபஸ்ட்டு டைம் விடும்போது நல்லாவே நனைக்கணுங்க, லைட்டாக விடக்கூடாது. ஏற்கனவே எனக்கு ஈரம் இருந்ததுனால நான் ஓரளவுக்கு நனைக்கிறேன். நல்லா விதைகள் நல்லா நனையிற அளவுக்கு இது மாதிரி தண்ணி விடணும். இல்லை தண்ணி லைட்டாக தொளிச்சு விடலாம். இல்லை லைட்டாக வர மண்ணாக இருந்தது கொஞ்சம் ஈரமாகவே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் லைட்டாக தண்ணி லைட்டாக ஊற்றி விடலாம். ஆனால் வேறு அந்த விதைகள் வந்து வெளியில் தெரியாத மாதிரி, தண்ணி ஊற்றும் போது வெளியில் தெரியாத மாதிரி நீங்கள் பண்ணிக்கணுங்க. அதுக்கு தான் இது மாதிரி நீங்கள் வாட்டர் பாட்டிலை வச்சு ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி பண்ணினீங்கன்னா விதைகள் வெளியே வராமல் அப்படியே மூடின மாதிரியே இருக்கும். நீங்கள் தண்ணி அடிக்கலாம், ஈரமாகவும் இருக்கும். இது மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் நிழலான இடத்துலையும் வைக்கலாம், ஷேடான இடத்துலையும் வைக்கலாம். இல்லை வீட்டு உள்ளே கூட வச்சு நீங்கள் வந்து ஒரு கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வேக்காட்டு இதுலேயே அப்படியே உங்களுக்கு நல்லா அந்த முட்டுற வரைக்கும் தாங்க உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வெளியே வச்சுக்கலாம். இல்லை மாடி தோட்டத்திலே ஒரு பக்கம் வச்சு கூட நீங்கள் ஏதாவது ஒரு மூடாக்கு மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லை கோணிப்பை மாதிரி உள்ளதோ எது வேணுமாலும் போட்டு மூடிக்கலாங்க. ஆனால் அந்த விதைகள் முட்டுற வரைக்கும் தான் உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் தூக்கி எவ்வளோ வெயிலில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வெயிலில் வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டே வரணும். நான் அதுக்கப்புறம் காட்டுறேங்க. நான் இப்போ வந்து ஒரு சாம்பிளுக்கு 28ஆம் தேதிக்கு மேலே விதைகள் விதைங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் அதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட விதைகள் போட்டு காட்டுறேன், இப்படி பண்ணுங்க அப்படின்னு. நீங்கள் 28ஆம் தேதிக்கு மேலே என்றைக்கு வேணுமாலும் விதைகள் இது மாதிரி போடலாங்க. அதுக்கப்புறம் நான் 1 வீக் கழித்து உங்களுக்கு என்னுடைய விதைகள்லாம் எப்படி முளைச்சிருக்குது செடிகள்லாம் அப்படின்னு நான் காட்டுறேங்க. ஒரு 2 செடி மட்டும்தான் முன்னாடியே முளைச்சிக்கிச்சு. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்து நாள் எடுத்துக்குங்க. சின்ன விதையாக இருந்தால் ஒரு 6 நாள் எடுத்துக்கும், இல்லைன்னா பெரிய விதைகளாக இருந்தால் 8 நாள் 9 நாளில் உங்களுக்கு முளைப்பு திறன் தெரியும். நான் வந்து வெயிலாகவும் இருக்குது, மழை வந்தாலும் ரொம்ப எடுத்துரும் அப்படிங்கிறதுனால இது மாதிரி ஒரு கீற்று போட்டு மூடி விட்டேங்க, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. இப்போ மழை பெஞ்சுது அப்படின்னா நீங்கள் இது மேலே மூடாக்கு மாதிரி கவர் பண்ணிடணுங்க. ஏன் அப்படின்னா மழை வேகமாக அடிக்க அடிக்க தண்ணியை இறங்கிக்கும், ஏற்கனவே அழுகி போயிடும். நான் பாருங்கள் காட்டியிருக்கிறேன், விதைகள் இந்த அளவுக்கு வந்துருச்சு. நான் கவனிக்கலை, அப்படியே மூடியே போட்டிருந்ததுனால பார்த்தீங்கன்னா செடியாக உள்ளுக்குள்ளேயே வளர்ந்து இது மாதிரி போயிடும். அதனால் இது மாதிரி கொஞ்சம் முட்டு வந்ததுமே நீங்கள் வெயிலில் எடுத்து வச்சிங்கன்னா நார்மலாக growth ஆகிற மாதிரியே growth ஆகுங்க. இப்போ ரெண்டு மட்டும்தான் சீக்கிரம் முளைச்சிருக்குது. நான் மறுபடியும் எவ்வளோ முளைச்சிருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. Okay, bye.